நாங்கள் இப்போ இந்த பிரச்சனையில் இதோட விடுவோம். இதை விட்டுட்டு ஒரு ஆழம் ஒரு கட்டுக்கோப்பில் நாங்கள் செய்த நிர்வாகம் தானே இது. முதல் நிர்வாகத்தை முதல் நிகழ்வை சிறப்பாக செய்திருக்கிறோம்ன்ற முறையில் சில பல சரி நடக்கத்தான் வாய்ப்பு இருக்குது. ஆகவே அந்த பிரச்சனையை அப்படியே விட்டுட்டு நாங்கள் இப்போ போவோம். என்னென்னா எங்களோட மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பகத்தால் இந்த எங்களுடைய வரலாறுகள் அழிக்கப்படக்கூடாது, மற்றும்படி திரிவுபடக்கூடாது. முதலாவது வரலாறு திரிவுபடக்கூடாது. மற்றது இந்த நிகழ்வுகள் எப்படி 2009ஆம் ஆண்டுக்கு முதல் ஒரு நிர்வாக கட்டமைப்போடு நடந்ததோ அதே மாதிரி நடக்கணுமன்றதுக்காக நாங்கள் இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2.5 வருஷ முயற்சியின் பிரகாரம் ஒரு ஜாப்பை உருவாக்கி இருக்கிறோம். சென்ற மாவீரர் நாளன்று 21ஆம் தேதி மட்டக்களப்பில் அதை வெளியிட்ட நாங்கள் ஒரு 300-400 மாவீரர் பெற்றோர்களுக்கு முன்னிலையில். அதுக்கு பிறகு 27ஆம் தேதி மாங்குளத்தில் வச்சு ஒரு 100-125 மாவீரர் பெற்றோர்களுக்கு முன்னிலை கிழக்கில் அதை அறிமுகம், என்ன வடக்கில் அதை அறிமுகம் செய்து வச்ச நாங்கள் கிட்டத்தட்ட 1000 பிரதிகளை நாங்கள் வெளியில் விநியோகிச்சிருக்கிறோம். இன்று வரையும் அந்த ஜாப்பு தொடர்பாக எந்தவித ஒரு பிழையையும் யாரும் சொல்லவும் இல்லை. அது இந்த முயற்சிக்காக உழைத்தவர் கிட்டத்தட்ட 30-35 பேருக்கிட்ட அந்த அது உருவாக்கத்திலேருந்து அது இந்த பிழதிருத்தங்கள் செய்ததிலிருந்து எல்லா வகையான விஷயங்கள்லையும் ஒரு 35 பேருக்கு குறையாமல் அது இந்த உருவாக்கத்தில் இருந்திருக்கிறோம். அவை அது ஒரு பெறுமதியான ஜாப்பு. இப்போது அந்த ஜாப் இருக்குது. அந்த ஜாப்பு ஏற்கனவே நாங்கள் இங்கே இப்போ இந்த துயிலுமில்ல ஆரம்ப நாட்கள்லேயே இங்கே கொடுத்துருந்தோம். மாவீரர் நாளுக்கு முதலே இங்கேயும் கொடுத்துருந்தோம் நாங்கள். அதை நீங்கள் பார்க்குறேன்னா பார்க்கலாம். அவை அந்த ஜாப்பின் பிரகாரம் ஒரு நிர்வாகம் என்றது 21 அல்லது 23 அல்லது 25 பேர் கொண்ட நிர்வாகமாக இருக்கணும். அந்த நிர்வாகத்தில் வந்து பொதுச்சபைன்றது வந்து இந்த முல்லைத்தீவு மாவட்டத்தில் இந்த துயிலுமில்லங்கள் இருக்கிறேன்னு சொன்னால் அந்த முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள யாரும் அந்த பொதுச்சபையில் இருக்கலாம். அந்த பொதுச்சபையால் நிர்வாகம் தெரிவு செய்யப்படும். நிர்வாகம் வந்து ரெண்டு வகையாக இருக்கும். ஒன்று வந்து தலைமைத்துவம், உறுப்பினர்கள் என்ற வகையில் ஒரு நிர்வாகத்துக்கு இருப்பினும், தலைமைத்துவம் என்றது தலைவர், உபத்தலைவர், செயலாளர், உப செயலாளர், பொருளாளர் இவ்வளவும் தலைமைத்துவத்துக்கு வரும். ஏனையவர்கள் உறுப்பினர்கள் வருவினம். இந்த உறுப்பினர்களுக்குள்ள இந்த தலைமைத்துவத்துக்கு அரசியல் கட்சி சார்பாக யாரும் இருக்கலாம். என்னோட ஏற்கனவே அரசியல் கட்சி சார்பாக இருந்து பல்வேறுபட்ட மாவீரர் பெற்றோர்கள் கூட அவமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். நீங்கள் ஏற்கனவே இதெல்லாம் அறிஞ்சிருப்பீங்க. ஆகவே அந்த இதுக்குள்ள வந்து அரசியல் கட்சி சார்பாக இருக்க இயலாது. மற்றும்படி உறுப்பினர்களுக்குள்ள அரசியல் கட்சி உறுப்பினர்கள் இருக்கலாம். தமிழ் தேசியத்தை நேசிக்கின்ற 5 அல்லது 6 கட்சி உறுப்பினர்கள் ஒரு கட்சிக்கு ஒரு பிரதிநிதித்துவம் என்ற வகையில் இருக்கலாம். என்னோட அவர்களையும் உள்வாங்கிக் கொண்டால் நான் இந்த நிகழ்வுகள் சிறப்பாக செய்ய முடியும். பெண்களுக்கு அதிக அளவு பிரதிநிதித்துவம், அது மூன்று பெண் இந்த அரசியல் கட்சி என்றது மூன்றில் ஒன்று உறுப்பினர்கள் தொகையில் மூன்றில் ஒன்று தான் பேர், மூன்றில் ஒன்றுக்கு கூடாமல் இருக்கணும்.
பெண்களுக்கு வந்து மூன்றில் ஒன்றுக்கு குறையாம கூடாமல் இருக்கும், என்ன குறையாமல் இருக்கும். இது கூடாமல் இருக்கணும், அது குறையாமல் இருக்கணும். அதில் வடிவ கொள்ளுங்க. இளையவர்கள் என்று சொல்லி இந்த நாங்கள் இனிமேல் எங்கட காலங்கள் முடிய இளையவர்கள் தான் இந்த நிகழ்வுகளை செய்யணும். அவர்களை பழக்கப்படுத்துவதற்காக இளையவர்கள் என்று சொல்லி 30 வயதுக்கு உட்பட்டவர்கள் இளையவர்கள் என்ற தீர்மானத்தோட 30 வயதுக்கு உட்பட்டவர்களில் மூன்றில் ஒன்றுக்கு குறையாமல் இருக்கணும் என்ற அந்த வீதத்தையும் வச்சு இந்த ஜாப்பை வடிவமைச்சிருக்காங்க. இதில் வந்து தலைவர் வந்து மாவீரர் பெற்றோராகவோ அல்லது மாவீரர் பிள்ளையாகவோ இருக்கணும் என்றது கட்டாயமாக்கப்பட்டிருக்குது. துயிலும் இல்லத்துக்கு அந்த மகத்துவத்தை தெரிந்தவர்கள் இருக்கணும் என்றதுக்காக அந்த விஷயத்தை செய்திருக்கிறோம். உபதலைவர் தெரிவின் பிரகாரம் வரலாம். செயலாளர் வந்து மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பத்தால் நியமிக்கப்படுறவராக இருப்பார். உப செயலாளரும் அப்படித்தான் வர பிரதி கடமை என்ற முறையில் அவர் இருப்பார். மற்ற பொருளாளரை நீங்கள் தெரிவு செய்யலாம், மற்ற ஏனைய உறுப்பினர்களை நீங்கள் தெரிவு செய்யலாம். இதில் பிரதிநிதிகள் சபை என்று சொல்லியும் ஒன்று இருக்குது. அது வந்து அரசியல் கட்சி உறுப்பினர்கள், மத தலைவர்கள், பொது அமைப்புகள், எல்லாம் விதமான வர்த்தகர்கள், வர்த்தக சங்கங்கள், ரெண்டா இந்த துயிலுமில்ல அபிவிருத்திக்காக பொருளாதாரத்தை பெற்றுக்கொள்றதுக்கான ஒரு சபையாக இருக்கும். அந்த சபையும் இருக்கும். இந்த நிர்வாகத்தில் இருந்து தலைவர், செயலாளர் 3 பேர், தலைவர், செயலாளர், பொருளாளர் பேரவைக்கு போவார்கள். ஒவ்வொரு துயிலும் இல்லத்திலையும் இருந்து 3 3 பேர் என்று சொன்னால் மொத்த துயிலும் இல்லத்தின் கூட்டுத்தொகை வந்து பேரவைக்கு போகும். பேரவை என்ற எல்லாம் அது இருக்கும். ஒட்டு மொத்தமாக தாயக ரீதியாக அவை முடிவெடுத்து இந்த நிர்வாகங்களுக்குள்ள பொதுமையான நடைமுறையை செய்வினம். என்றால் உங்களுக்கு தெரியும், 6-5க்கு விளக்கேற்றதை தவிர மற்றும்படி துயிலும் இல்லங்களில் எல்லாரும் ஒரு விதமாக ஒவ்வொரு விதவிதமாக செயல்பட்டு கொண்டு அவை இந்த விடயங்களை கருத்தில் கொண்டு நாங்கள் இந்த துயிலும் இல்லத்தை வந்து ஒரு நிர்வாக நடவடிக்கைக்கு கொண்டு போகணுமென்றதுக்காக இந்த விஷயத்தை செய்திருக்கிறோம் நாங்கள். அவை இதை இந்த ஜாப்பை நாங்கள் இங்கே நடைமுறையை கொண்டு போகணும். ரெண்டாவது விஷயம் உங்களுக்கு தெரியும், இப்போ தேராவில் துயிலும் இல்லாமல், கனகபுரம் துயிலும் இல்லாமல், முழங்காவில் துயிலும் இல்லாமல் தாவரவியல் பூங்காவாக பதிவு செய்யப்பட்டிருக்குதா. அதுக்கு நான் இப்போ ஆதாரம் என்னட்ட இருக்கும், உங்கள்கிட்ட வேணும்னா காட்டுவேன். நான் அது எல்லாம் தாவரவியல் சட்டம் மூலம் அடித்து நான் ஃபைலும் கொண்டு வந்திருக்கிறேன். அவை தாவரவியல் பூங்காவாக இந்த 3 துயிலும் இல்லத்தையும் ஏற்கனவே பதிவு செய்துட்டினோம். அவை அதே மாதிரி தான் இப்போ ஏனைய துயிலும் இல்லங்களையும் இந்த அரசியல் கட்சிகள் தங்களுடைய சுயநலத்துக்காக பதிவு செய்வதால் தான் மற்றும்படி மாவீரர் பெற்றோர்களை அவமதிப்பதாலும் அல்ல மாவீரர்களை தங்களுடைய கட்சி ஆதரவாளர்கள் என்ற அடிப்படையில் பிரித்து கையாள வலிக்கிறதாலையும் இந்த தலைமைத்துவ நிலைக்கு வந்து நிர்வாகத்தில் வந்து அரசியல் கட்சி சார்ந்தவர்கள் இருக்கலான்ற அந்த முடிவை நாங்கள் கொண்டு வந்ததும் அதுக்குத்தான். ஆகவே இந்த விடயங்கள் உங்களுக்கு நன்கு தெரிந்திருக்க வேண்டும். இந்த ஜாப்பு தான் இங்கே நடைமுறைப்படுத்துவதாக நாங்கள் யோசிச்சிருக்கிறோம். ஆகவே இது தொடர்பான உங்கள்கிட்ட ஏதாவது கேள்விகள் இருந்தால், நேரம் போவதால் நான் நீண்ட நேரம் கதைக்கவில்லை.
இந்த விடயங்கள் தொடர்பாக ஏதாவது நீங்கள் கேட்க இருந்தாலும் நீங்கள் என்னிட கேள்விகளாக கேட்கலாம். அதுக்கு நாங்கள் பதிலளிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே இந்த ஜாப்பின் பிரகாரம் நாங்கள் இந்த தெரிவை செய்யலாம் என்று இருக்கிறோம். எனவே இந்த ஜாப்பின் பிரகாரம் இந்த தெரிவுகள் நடைபெறும். நன்றி. மற்றது இதுக்கிட்ட வாதங்களை தயவு செய்து முன்னுக்கு வைக்காதீங்கோ. இப்போ நான் வரைக்கையும் ரெண்டு மூன்று பேர் என்னோட போன இந்த பிரதேசவாதத்தை பற்றி காய்ச்சி கொண்டு வந்துக்கிறோம். தயவு செய்து பிரதேச மாவீரர்கள் வந்து பிரதேசங்களை கடந்து தாயகம் என்ற ஒரு இலட்சியத்துக்காக போராடி வீரச்சாவடைந்தவர்கள். அன்றைக்கு பச்சை புல்மட்டையில் துயிலும் இல்லாமல் இருக்குன்னு சொன்னால் இதில் மட்டக்களப்பிலையும் இருக்கிறவர் இருக்கிறார், மன்னாரில் இருக்கிறவர் இருக்கிறார், யாழ்ப்பாணத்தில் இருந்த போராளியும் இதுக்கு வீரச்சாவி ஆகி இறந்திருக்கிறார்கள். அவை இந்த குறுகிய வட்டங்களுக்கு வந்து இந்த பிரதேசவாதம் அது இதெல்லாம் இருக்கக்கூடாது எங்களுக்கு. இல்லை, இந்த பிரதேசவாதத்தெல்லாம் நாங்கள் அழிஞ்சு போனோம் நாங்கள். அவை எல்லா இடங்களிலும் சின்ன சின்ன குறைபாடுகள் இருக்குது. அதில் நாங்கள் நிவர்த்தி செய்ய வேண்டும். ஆகவே இது ஒரு நல்ல முயற்சியாக இருக்கணும். எனவே இந்த துயிலுமில்லத்தை வந்து நாங்கள் இந்த ஜாப்பின் பிரகாரம் நாங்கள் தெரிவு செய்ய இருக்கிறோம்.